பார்வதி வீட்டுக்கு மீனா பூ கொடுக்க போயிருக்காங்க. அங்கே பூவை நீயே சாமி படத்துக்கு போட்டுட்டு போமா, நீ ரொம்ப ராசிக்கார பொண்ணு அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அங்கே சிவனும் அதைத்தான் சொல்கிறாரு. ஆமாம்மா, நீ சொல்லி தானே இந்த நாங்கள் போட்டுட்ருக்கிற இந்த வீடியோலாம் நீ சொன்ன டைட்டில் தானம்மா, உன்னோட நீ சொன்ன சேனல் பேர் தானே, ரொம்ப அருமையாக போகுதுமா அப்படின்னு சொல்லிட்டு பூவை போட்டுட்டு வர போகிறாங்க மீனா. உடனே பார்வதி ஒரு குட்டி கதை சொல்கிறாங்க. அந்த கதையில் என்ன அப்படின்னா, ஒரு பையன் பொய்யா சொல்கிறான். ஒரு பொய்யை மறைக்க அடுத்தடுத்த பொய்யை அடுக்கிக்கிட்டே போகிறான். அந்த கதையை கேட்ட மீனாவுக்கு மனசு ரொம்ப சங்கடமாயிடுது. வீட்டில் எல்லாரும் நம்மளை முழுசாக நம்புகிறாங்க, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு மனசு கேட்காம அங்கிருந்து அழுதுகிட்டே வராங்க. உடனே பார்வதி, என்னம்மா ஆச்சு மீனா, ஏம்மா கண் கலங்குற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை ஆண்டி, நீங்கள் சொல்கிற கதையை கேட்டனா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் என்னையே அறியாமல் நான் அழுதுட்ருக்கேன், நானும் துரோகம் பண்ணிகிட்ருக்கேன் ஆண்டி அப்படின்னு பார்வதி கிட்ட சொல்கிறாங்க. என்னம்மா மீனா, என்ன நீ பாட்டுக்கு என்னென்னமா உளர்ற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு பார்வதி கேட்குறாங்க. ரெண்டு நிமிஷம் நான் மீனா கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லி பார்வதி சிவனை வெளியில இருக்க சொல்கிறாங்க. உடனே மீனாவை உட்கார வச்சு என்னதான் ஆச்சு, ஏன் ஏன் இப்படி அலறேன்னு சொல்லி கேட்க, ஆண்டி நான் எங்கள் வீட்டில் எல்லார்கிட்டையும் உண்மையை மறைச்சிட்ருக்கிறேன். நீங்கள் சொன்ன கதை மூலமாக நான் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு விஷயத்தில் நான் வந்து பொய் சொல்கிறேன், பொய் சொல்ல ஆரம்பித்தேன். அடுத்தடுத்த பொய் நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். என் புருஷனை காரணம் காட்டி தான் எங்கள் வீட்டை விட்டு என் அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன். அதாவது ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு என் புருஷன் மேலே பழிய இன்னொரு பழிய பொய்யா சொல்லி நான் வீட்டை விட்டு போயிருக்கேன் ஆண்டி. எனக்கு மனசு கேட்கல. இந்த வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக ஒரு குற்ற உணர்ச்சியோட என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது. மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, ஆனால் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட பார்வதி, அப்படின்னா நீ உன் அம்மா வீட்டில் இருக்கிறியா? என்னம்மா அப்படிப்பட்ட பிரச்சனை? எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் நீ கடந்து வந்திருக்க, அப்பையெல்லாம் நீ முத்துவை விட்டு பிரிஞ்சு போனதே கிடையாது, இப்போ என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்குறாங்க. அது வந்து ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு அப்படியே பேச்சை மாத்துறாங்க. எங்கே நம்ம உண்மையை சொன்னோம் அப்படின்னா ரோகிணியும் கிருஷும் உயிரோடு இருக்க மாட்டாங்களோ அப்படின்னு அதை நினச்சி அழறாங்க. அப்போ பார்வதி, இங்கே பாருமா, நீ மனசில் ரொம்ப பெரிய வேதனையோடு இருக்கிறேன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அதை இன்னொருத்தவங்க கிட்ட நீ சொன்னாதான் உன் மனசு பாரமே குறையும். அப்பதான் நீ பழையபடி வருவ.
தயவு செஞ்சு அது என்னன்னு என்கிட்ட சொல்லு. நிஜமா நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், என்னை பற்றி உனக்கு தெரியுமில்லன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆண்டி கண்டிப்பாக ஏதாவது உளறி வச்சுட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லாமல் இருக்காங்க. உடனே மீனாவுக்கு சொல்லணும்னு தோணுது, சொல்ல வேண்டான்னு தோணுது. உடனே டக்குன்னு ரோகிணி பேரை சொல்கிறாங்க. அது வந்து ஆண்டி ரோகிணி கிறிஷு அப்புறம் அப்புறம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை வேண்டாம், என் மனசில் புதஞ்சது புதஞ்சதாவே இருக்கட்டும். அது என்னைக்கு விதி போல தெரிய வருமோ அன்னைக்கு தெரிய வரட்டும். என்னால் யாருக்கும் எந்த ஆபத்தும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி மீனா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே பார்வதிக்கு ஒன்றுமே புரியல. உடனே சிவன் கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு இன்னைக்கு கதை சொல்கிற மூடே இல்லை, தயவு செஞ்சு நாளைக்கு வாங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்ல, அட இதில் என்ன பார்வதி இருக்குது தப்பாக எடுத்துக்க, ஆமாம் அந்த பொண்ணு ஏதோ அழுதுகிட்டே போகுது, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அது வேற விஷயம், அது அவங்க குடும்ப விஷயம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனேவும் பார்வதி முத்துவை பார்க்கணுமேனு முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்து சவாரி இறக்கி விட்டுட்டு அங்கே செல்வத்தோட பேசிட்டு இருக்காரு. என்ன பார்வதி அத்தை கால் பண்ணுறாங்க, இவ்வளோ நாள் பார்வதி அத்தை கூப்பிடவே மாட்டாங்க, இது என்ன புதுசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபோன் பேசுகிறாங்க. அத்தை சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, ஏப்பா முத்து உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு அத்தை, ஏன் திடீர்னு இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, அது மீனா இன்னைக்கு காலையில் இங்கே பூ கொடுக்க வந்திருந்தா, உடனே நான் ஒரு குட்டி கதை சொன்னேன், அதை கேட்டுட்டு மனசில் ஏதோ பாரமாக இருக்குது அப்படின்னு உட்காந்து அழுதா. நானும் என்னம்மா உன் பிரச்சனை தான் என்னன்னு கேட்டேன். அதுக்கு அவ பாட்டுக்கும் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. உடனே நான் என்னம்மா ஆச்சுன்னு கேட்குறேன். என் குடும்பத்தாளுங்க எல்லாருக்கிட்டையும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பொய்யை மறைக்க ஒவ்வொரு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மற்றவங்களை காப்பாத்துறதுக்கு என் புருஷன் மேலே ஒன்றுமே தெரியாத என் புருஷன் மேலே பழிய போட்டு பொய் சொல்லிட்டு தான் நான் இந்த வீட்டை விட்டு போயிருக்கிறேன் அப்படின்னு அவ பாட்டுக்கு பேசுறாப்பா. என்னன்னு உட்காந்து கேட்டோம்னா ரோகிணிங்கிறா, கிருஷுங்கிறா, அதுக்கப்புறம் அழுதுகிட்டேவும் வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. இதுக்கு மேலே என்னால் யாரோட உயிரும் போக வேண்டாம், அவங்களோட உயிர் போயிடுச்சுன்னா என்னால் தான் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி என்னை கொன்னுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாப்பா. அப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதான்ப்பா உனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னேன். இங்கே பாருப்பா, மீனா மனசில் ஏதோ மிகப்பெரிய விஷயத்த பெரிய பாரத்தையே சுமந்துக்கிட்டு இருக்கிறா. அதனால் அவளால் ஃப்ரீயாக இருக்க முடியல. அவளை எப்படியாச்சும் நீ பேசி அந்த விஷயம் என்னங்கிறத நீ அவளோட மனசுல இருக்க பாரத்தை குறைப்பா, அப்புறம் அவ சரியா போயிடுவா. உன்னை நினைச்சு அவ ரொம்ப கவலைப்படுறா. எங்க என் புருஷன் மேல பழிய போட்டுட்டு நான் வீட்டை விட்டு வந்திருக்கிறேன்னு சொல்றா. அதான்ப்பா எனக்கு நம்பவே முடியல. வீட்டில் வேற யார் பிரச்சனை பண்ணியிருப்பா? ஒருவேளை விஜயாவா இருந்திருந்தா விஜயா பேரெல்லாம் சொல்லியிருக்கணும். ஏன் ரோகிணி பேரையும் கிருஷி பேரையும் சொன்னா? கிருஷ்ணா அவ அடிக்கடி அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர பையன் தானே அப்படின்னு பார்வதி மொத்த விஷயத்தையும் சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. இதை கேட்ட முத்துவுக்கு பயங்கரமான ஒரு சந்தேகம். பார்லர் அம்மாவும் வீட்டில் நடந்துக்கிற விதமே சரியில்லை. எப்பவும் மீனா வீட்டை விட்டு எத்தனையோ வாட்டி போயிருக்கா. அப்ப எல்லாம் பார்லர் அம்மா கடையில் சாப்பிட்டுட்டு கன் மாதிரி வந்து தூங்கிரும். மனோஜே ஏதாவது பண்ணுனா கூட ஏன் மனோஜ் இந்த வேலையெல்லாம் நீ பார்க்குறேன்னு சொல்லி எகத்தாளமா பேசுகிற ஆளு இன்னைக்கு என்னடானா பம்மிக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்யுது, அப்புறம் காஃபி போட்டு வந்து கொடுக்குது, உங்களுக்கெல்லாம் என்ன டிஃபன்னு கேட்டு கேட்டு பண்ணுது. அப்படின்னா பார்லர் அம்மா ஏதோ ஒரு விஷயத்துல வசமா சிக்கிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படின்னா சிக்கின ஆளு ரோகிணியா இருந்தா சிக்கினதை யாருக்கிட்ட? நம்ம பொண்டாட்டி மீனா என் பொண்டாட்டி மீனா கிட்டையா தான் இருக்கும் அப்படின்ட்டு முத்துவுக்கு டவுட் வருது. உடனே முத்து இதை நம்ம மீனா கிட்ட கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு கிளம்பி போறாரு. அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு போறாரு, அப்பா நான் போய் மீனாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்ல உடனே ரோகிணி வேகமா வெளியில வந்து எட்டி பார்க்கறாங்க. என்ன இவன் போய் கூட்டிட்டு வந்துருவானோ அப்படிங்கிற ஒரு பயத்துல ரோகிணி இருக்க முத்துவுக்கு ரோகிணி மேல சந்தேகம் இன்னும் ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா ஆயிடுது. அவன் எதுக்காக ஓடி வந்து பார்க்கணும், ஏன் பொண்டாட்டியை நான் கூப்பிட போறேன்னு சொன்னா எதுக்காக பார்லரம்மா பதறுது? அப்படின்னா மீனா தான் ஏதோ மறைக்கிறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மீனாவோட அம்மா வீட்டுக்கு போறாங்க. அங்க போன உடனே வாங்க மாப்பிள்ள வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்ல அங்க ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருந்த மீனா எழுந்து ரூம்குள்ள போறாங்க. மீனா மீனா நான் சொல்றத கேளு, என் மேல உனக்கு அப்படி என்ன மீனா கோவம் அப்படின்னு கூப்பிடுறாரு. மீனா எதையுமே காதுல வாங்காம ரூம்குள்ள போய் கதவை லாக் போட்டுக்கிறாங்க. மாப்பிள்ள அவ கோவத்துல இருக்கா, உங்களுக்கு காஃபி ஏதாவது சாப்பிட அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அத்தை, மீனா அந்த வீட்டில் இல்லைன்னு சொன்ன உடனே மரியாதையும் இல்லை சாப்பாடும் இல்லை அத்தை, கடையில் நான் சாப்பிட்டுட்டு வந்தேன், இனிமே கடை சாப்பாடு தானே, அதனால தான் அத்தை எதுவுமே நான் தப்பு பண்ணலை, ஆனாலும் மீனா ஏன் இப்படி கோச்சிட்டு வந்தான்னு எனக்கு தெரியல அத்தை, அதனால தான் அவகிட்ட பேசிட்டு போலாமேன்னு தான் வந்தேன், ஒரு ரெண்டு நிமிஷம் அவகிட்ட நான் பேசிக்கிட்டான்னு சொல்ல ஆ பேசிக்கோங்க மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு சத்யாவும் இங்கே சந்திராவும் வீட்டிலேருந்து வெளியில் போகிறாங்க. உடனே முத்து வந்துட்டு கதவை தட்டுறாரு. மீனா தயவை செஞ்சு இங்கேருந்து போயிடுங்கன்னு கோவமாக பேசுகிறாங்க. கோவமே வராட்டி கூட கோவமாக பேச என்ன மீனா, எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு நினச்சியா? எனக்கு எல்லாம் தெரியும். பார்லர் அம்மா விஷயமா தான் நீ இங்கே வந்திருக்க. ஆனால் ஏன் விஷயமா வந்தேன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ப வச்ச மாதிரி என்னைய நீ நம்ப வைக்க முடியாது. இப்போ நீ விஷயத்த சொல்றியா இல்லை பார்லர் அம்மாவை நான் போய் கேள்வி கேட்கட்டா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே மீனா பட்டுன்னு கதவை திறந்துட்டு வெளியில வராங்க. என்னங்க சொல்றீங்க, ரோகிணி விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனே முத்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படின்னா நிஜமாலுமே பார்லர் அம்மாவை பற்றி தான் ஏதோ மீனாவுக்கு தெரிஞ்சிருக்குது, இதை நம்ம போட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியும், அங்கே கோயிலுக்கு போனப்ப நடந்த விஷயம் தானே, எப்படி தெரியும்னு கேட்குறியா? நீ எப்படி சொல்ல மாட்டியோ அதே மாதிரி நானும் உனக்கு சொல்லாமல் மறைப்பேன், நீயா கண்டுபிடி, நான் எப்படி கண்டுபிடிச்சனோ அதே மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அப்படின்னா கிருஷ பற்றிலாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்க, எல்லாமே தெரியும். கிருஷ பற்றி தெரியும், அவங்க பாட்டியை பற்றி தெரியும், ரோகிணியை பற்றி தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும், உனக்கு முன்னாடியே எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படிங்க வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொல்ல, அப்பாவுக்கு எல்லாமே தெரியும், நான் எங்கள் அப்பா கிட்ட எல்லாமே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா மாமாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ தெரியுமே அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் மீனாவை வீட்டில் விடுறாங்க. அப்பா பார்லர் அம்மா விஷயமா தான் மீனா இங்கேருந்து கிளம்பி போயிருக்கா, என்னால் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு அப்படியே வயிற்றெல்லாம் புளிய கரைக்குது, என்ன பண்ணுறதுன்னு அப்படியே பயத்தில் அப்படியே துடு துடிச்சு போயிடுறாங்க. அது அவங்க முகத்திலேயே தெரியுது. உடனே மீனா கிட்ட, என்னதாம்மா உன் பிரச்சனை, என்ன ஆச்சுன்னு சொல்லு அப்படின்னு இங்கே அண்ணாமலை கேட்க, என்னை மன்னிச்சிடுங்க மாமா, வீட்டில் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் உங்ககிட்ட இவர் சொல்லிட்டாருன்னு எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா முன்னாடியே நான் எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்பேன். அதனால தான் மாமா நான் சொல்லலை. ரோகிணி ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கங்கிற விஷயத்த உங்ககிட்ட இருந்து நான் மறைச்சது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பிடிச்சுக்கிறாங்க. முத்து மொத ஆளா நிற்கிறாரு. அப்படின்னா மீனா பார்லர் அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்க மீனாவே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாங்க. அப்படின்னா உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ முத்து போட்டு வாங்கிட்டானேன்னு ரோகிணி பதற, இந்த பக்கம் மீனா சொல்றாங்க, அது வந்து ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு மறைக்க, இங்க பாருமா வாய் வரைக்க வந்துடுச்சு, விஷயம் என்னங்கிறத சொல்லுன்னு அண்ணாமலை கேட்குறாரு. இங்க மொத்த விஷயத்தையும் மீனா புட்டு புட்டு வைக்க விஜயா அப்படியே ரோகிணி மேல அந்த பக்கம் அப்படியே கோவம் திரும்புது. திரும்பின உடனே ரோகிணிய அப்படியே தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் வெளியில விடுறாங்க. ஏண்டி கொஞ்சம் நஞ்சமான என் புள்ளைக்கு துரோகம் பண்ணியிருக்கிற, பண்றது எல்லாம் துரோகம், பேசுறது எல்லாம் வாயை திறந்தா பொய், இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்துடாதன்னு சொல்றாங்க. உடனே பார்லரம்மா என் மேல பழிய தூக்கி போடுச்சு, எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்குறேன்னு சொல்லி முத்துவும் சேர்ந்துக்கிட்டு திட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க.